இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் அல்லாமல் இந்த தனுசு ராசி அன்பர்கள் என்ன செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும், இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஒரு சில பரிகாரங்களையும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதோடு கூட உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அல்லது நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழ்க்கையே ஒரு போர்க்களம் தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் சின்ன வயதிலேயே வந்திருப்பீங்க. தட்டு தடுமாறி நிறைய போராட்டங்களை சந்தித்து அதுக்கப்புறம் தான் ஒரு அங்கீகாரங்களை நீங்கள் பெற்றிருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். எத்தனை தான் கீழ் விழுந்தாலும் தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனை வராமல் பார்த்துப்பீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதில் ஒரு நெளிவு சுழிவோடு நீங்கள் பேசுனீங்க அல்லது பழகுனீங்க, கொஞ்சம் சிரமத்தோடு நீங்கள் பேசுனீங்க பழகுனீங்கன்னா நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். இலகிய மனங்க இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு பேசும்போது அன்பாக பேசக்கூடியவங்க. எல்லாம் இருந்தாலும் அருகில் ஏதோ ஒரு சின்ன அத்துமீறலோ அல்லது சின்ன ஒரு இடர்பாடோ இருக்குது அப்படின்னா அதை கண்டிக்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஒருபோதும் தயங்க மாட்டாங்க. எதையாவது உன்னை காட்டி அவங்கள தனுசு ராசி அன்பர்களை மயக்கவே முடியாது. எதை காட்டினாலும் அதில் ஒரு நியாயம் இருக்குது, ஒரு கரெக்ட் இருக்குது, ஒரு நேர்மை இருக்குது அப்படின்னா தான் அதை கூட கொஞ்சம் ஒத்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்களை அவ்வளோ சீக்கிரம் அவங்கள மாற்றிட முடியாது. எப்பவுமே அவங்களுடைய மனம் போன போக்கில் தான் அவங்க போவாங்க. அவங்கள அவ்வளோ சீக்கிரம் அவங்களுடைய குணத்தையோ அவங்களுடைய கேரக்டர்ஸையோ அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு இந்த ஐப்பசி மாத 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். இது அவ்வளவு நல்லதல்ல. வரவை காட்டிலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். வளர்ச்சிக்கு சின்ன சின்ன இடையூறுகள், பலவிதமான சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. ஏன்னா நீங்கள் ரொம்ப தைரியசாலியாக இருப்பீங்க. அதனால் பெரிய பாதிப்பு வந்தால் கூட அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத அறிந்து வைத்திருப்பீங்க. குறிப்பாக பொது வாழ்வில் இருக்கிறவங்க திடீர் திடீர்னு சின்ன சின்ன திருப்பங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர் முக்கிய பொறுப்புகளை மற்றவங்ககிட்ட கொடுக்கறதன் மூலிமா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முக்கிய பொறுப்பு ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுடைய மேற்பார்வையில் நீங்கள் வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. உறவினர்களால் சின்ன சின்ன பகை, ஊர் மாற்றம், நினைத்ததை சாதிக்க முடியாத ஒரு சூழல் இதெல்லாம் ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைங்க மூலியமாக கூட மனக்கசப்பு வர மாதிரி ஏதாவது சின்ன சின்ன கலங்கங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கவனமாக இருக்கணும் இந்த தனுசு ராசி என்பர்கள். மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறார். அவர் உச்சம் பெற்று நிறைய நன்மையை தருவார் என்றாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகம் ஏற்படும். அடிக்கடி பயணங்கள், உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடை கொடுக்கும். ஒரு சிலருக்கு விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எடுத்த காரியத்தை முடிக்கிறதுக்கு சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் அதை சரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், எதிர்பாராத விதத்தில் சின்ன சின்ன அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கொஞ்சம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்கள் உயர் அதிகாரிகிட்டேயோ அல்லது மேலே இருக்கிறவங்ககிட்டயோ பேச வேண்டாம். வேறு உத்தியோகத்திற்கு செல்லலாமா இல்லது இந்த வேலையிலே இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் அவசர முடிவு வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது. ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன குறுக்கீடுகள் உங்களுடைய உறவுகளால் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. மாதம் முழுவதுமே சகாயஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. சகாயஸ்தானாதிபதி சனி பகவான் வக்கரகமான இயக்கத்தில் இருக்கிறார். எனவே எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அனுபவம் மிக்கவங்ககிட்ட நல்ல ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது. ஒரு சிலருக்கு எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், கடைசி நேரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், அதுவே அந்த எடுக்கிற காரியமே கை நழுவி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது தனுசு ராசி என்பர்களே. கடன் சுமை காரணமாக ஒரு சிலருக்கு மனக்கவலை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலை ஏற்படும். அதோடு கூட மேல் அதிகாரி, மேல் வர்க்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஐப்பசி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு விருச்சக ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா 5, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது இவ்வேளையில் சுப விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகும். துணிந்து எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். சொத்துக்கள் விரயமாகலாம். சொத்து சம்பந்தமான பிரச்சனை வரலாம். குடும்ப உறுப்பினர்களால் ஏதாவது ஒரு இடர்பாடு வரலாம். அவங்களுடைய குணம் அறிந்து உங்களால் நடந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்படலாம்.
கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வெளிநாடு வெளியூருக்கு செல்லக்கூடிய முயற்சியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கைகூடி வராமல் அது கை நழுவி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. உடன்பிறப்புக்கிட்ட பேசும்போது கவனமாக பேசணும். அவங்க மூலமாக கூட சின்ன சின்ன செலவுகள் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஐப்பசி மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு துலா ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். அப்போது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். லாபாதிபதியாக அவர் வர்றதுனால நல்ல மாற்றத்தை நீங்கள் 17ஆம் தேதிக்கு பிறகு இந்த தனுசு ராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த இடத்துலேருந்து திடீர்னு வருமானம் வரும். பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். புகழ் பெற்றவங்களுடைய சந்திப்பு இருக்கிறதுனால நல்ல மகிழ்ச்சிகரமான தருணமாக அது அமையும். ஆடை ஆபரணங்கள், பொன்பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில இருந்து நல்ல ஒரு ஆதாயம், பெண்கள் வழியில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு ஏற்றத்தை எதிர்பார்க்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கை தரமே படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வேண்டிய இடத்துலேருந்து நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, எதிர்பார்த்த மாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். புதிய பங்குதாரர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேல் அதிகாரத்தில் இருக்கிறவங்களால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் மாத முதல்ல ஏற்படும். அதுக்கப்புறம் மாத இறுதியில் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நல்ல சாதகமான பலன்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாடு வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். அதோடு கூட முக்கிய கலைஞரால் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். அதோடு கூட புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த கலைத்துறையை சார்ந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் படிப்புக்காக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டும் உங்களுடைய பெற்றோருடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய இல்லத்தில் ஏதாவது ஒரு இனிமையான விஷயம் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்போதாவது கொடுத்த தொகை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இடம், பூமி, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குறிப்பாக ஐப்பசி மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மாத தொடக்கத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. அதோட கூட மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சக மாணவர்கள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. பெண்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடுனீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானை வழிபட்டுடுவாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோட கூட உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. குலதெய்வம் தான் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய சன்னதியும் காக்கக்கூடிய தெய்வம். அதனால் உங்களுடைய சன்னதியும் உங்களையும் காக்கக்கூடிய தெய்வத்தை நீங்கள் மறக்காமல் வழிபடுங்க. ரொம்ப நாளாக ஏதாவது பிரார்த்தனை வச்சுருக்கீங்க, வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட இந்த ஐப்பசி மாதத்தில் அந்த வேண்டுதல்லாம் நிறைவேற்றுங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.